Puducherry சட்டப்பேரவை 15வது சட்டப்பேரவை 6வது கூட்டத்தொடர் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு. ஜான்குமார் அவர்களின் உரை.
புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சிக்காக சிறப்பான பட்ஜெட்டை தாக்கல் செய்த மாண்புமிகு மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும், இதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு அம்சங்கள் பல இந்த பட்ஜெட்டில் இருந்தாலும் ஒரு சில குறைகளை திருத்திக் கொண்டு அதனை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதனையும் சட்டமன்ற உறுப்பினராக எனது ஜனநாயக கடமை ஆற்ற கடமைப்பட்டுள்ளேன். துபி அடிகளாருக்கு அரசு விழா எப்பொழுதும் புதுச்சேரி வணிக நோக்கத்துடன் பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை செய்த பிரான்ஸ் நாட்டினர் நவீன புதுச்சேரிக்கான பல நல்ல விஷயங்களை செய்து தந்துவிட்டு போயிருக்கிறார். சுற்றுலா பயணிகளை கவரும் ஒயிட் டவுன் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. முதல் முதலில் இந்த அச்சு இயந்திரம் வந்து இறங்கிய மிஷன் அச்சகம், பிரான்ஸ் நாட்டில் கட்டி எழுப்பிய தேவாலயங்கள், கடற்கரை சாலை என பல அடையாளங்கள் இன்றும் நம் கண்முன்னே இருக்கின்றன. இலக்கியத்திற்கும் அவர்கள் தொண்டு அளவற்றது. தமிழ் இலக்கியங்களை அவர்கள் மொழிகள் கொண்டு சேர்த்து மட்டுமில்லாமல் தமிழ் இலக்கியங்களை அவர்கள் சிறப்பாக படைத்துள்ளனர். அப்படி இலக்கியம் படைத்தவர்களில் முக்கியமானவராக கருதப்படும் துபி அடிகளார் புதுச்சேரி பெண் கல்விக்கு முக்கியத்துவமாக இருந்துள்ளார். இன்றைய இமாக்குலேட் பள்ளியை 200 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கி பெண் கல்வியில் புரட்சி செய்துள்ளார். அவர் புதுச்சேரிக்கு பாதிரியாராக வந்தார். தமிழில் இலக்கியவாதியாக மறைந்தார். கல்வித்துறைக்கு பல சாதனைகளை கொடுத்துவிட்டு சென்றார். தமிழகத்துக்கு வீரமாமுனிவர் போல புதுச்சேரிக்கு துபி அடிகளார். அவருக்கு புதுச்சேரி அரசு சிலை வைக்க வேண்டும். அவருக்கு பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும். இதயா கல்லூரியில் நடந்த ஒரு விழாவில் பேச வந்த மாண்புமிகு முதல்வர் NRI அவர்கள் மற்றும் சபாநாயகர் அவர்கள் ஆகியோர் துபி அடிகளார்களின் பெருமையை எடுத்துரைத்தனர். அரசு விழா எடுக்கும், சிலை வைக்கும் என்று அவர்கள் கூறினர். இதை இந்த மாமன்றத்தில் பதிவு செய்கிறேன். மாண்புமிகு முதல்வர் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல்வர் அன்பு கூர்ந்து இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.